அடுத்து இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த தித்வா சூறாவளி மற்றும் இந்த புயல் காரணமாக நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியில் எவ்விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதாக நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இன்றைய தினகரன் பத்திரிகை இப்படி தலைப்பிடுகிறது. மூன்று சதவீத பொருளாதார வளர்ச்சி இலக்கில் பாதிப்பு இல்லை, பொருளாதார நிபுணர்கள் பேர நிபுணர் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இலங்கையில் வெள்ளம், மண் சரிவு போன்ற இயற்கை அனர்த்தங்களால் நாட்டின் பொருளாதாரத்துக்கு பாரிய சவால்கள் ஏற்பட்டுள்ள போதிலும் இவ்வருடத்தில் மூன்று சதவீதத்துக்கும் கூடுதலான இந்த பொருளாதார வளர்ச்சி எட்ட முடியும் என்று பேராதனை பல்கலைக்கழக பொருளியல் துறை சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த் அத்துக்கோரல் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, சர்வதேச நாணய நிதியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பத்தில் கணித்திருந்த மூன்று தசம் ஐந்து சதவீத பொருளாதார வளர்ச்சி எம்மால் அண்மிக்க முடியும். ஒருவேளை இந்த அனர்த்தம் ஏற்படாதிருந்தால் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி ஐந்து வீதத்தை தாண்டி இருக்கும் வாய்ப்பு இருந்தன. எவ்வாறு இருப்பினும் தற்போதைய சூழலில் மூன்று சதவீத வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்வது ஒரு சாதகமான நிலையாக என குறிப்பிட்டார். எனவே நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி போக்கு குறித்து விபரித்த அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மூன்றாவது காலாண்டில் ஐந்து தசம் நான்கு வீத பொருளாதார வளர்ச்சி பதிவாகியிருக்கிறது. இதில் விவசாயத்துறை மூன்று தசம் ஆறு வீதமாகவும், கைத்தொழில்துறை எட்டு தசம் ஆறு வீதமாகவும், சேவைத்துறை மூன்று தசம் ஐந்து வீதமாகவும் வளர்ச்சி அடைந்திருக்கின்றன. இவ்வாண்டின் முதல் இரு காலாண்டுகளிலும் முறையே நான்கு தசம் எட்டு வீதம் மற்றும் நான்கு தசம் ஒன்பது வீத வளர்ச்சி காணப்பட்டது. நான்காவது காலாண்டில் ஐந்து வீதத்துக்கும் அதிகமான வளர்ச்சியை எதிர்பார்த்திருந்த போது நிலையிலேயே இந்த அனர்த்தம் குறுக்கிட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்தும் பிரதானமான செய்தியாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பொருளாதார நிபுணர் பேராசிரியர் வசந்த் அத்துக்கோரல் அவர்கள் இந்த தகவலை முன்வைத்திருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.